ஒரு வருஷத்துக்குள்ள திருப்பி சட்டக்கல்லூரி மாணவி அதே கொல்கத்தாவில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க.
சூழல் இருக்கும் பொழுது திருப்பி இது கொல்கத்தா சிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா, ஒரு சட்டக்கல்லூரி மாணவி வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், கொடூரமான முறையில் வந்து கற்பழிக்கப்பட்டு அதை வந்து வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து இந்த பெண் வந்து காலில் விழுந்து அழுது புலம்புறாங்க. அப்போ கூட அவங்கள வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள வந்து கன்சிடரே பண்ணாமல் இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிற நபர்கள்னு பார்க்கின்ற பொழுது 2 அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய 2 மாணவர்கள், ஒரு முன்னாள் மாணவர், 2 செக்யூரிட்டி, அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி. இதுலேருந்து நமக்கு ஆமாம் செக்யூரிட்டி நபர்கள் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருப்பதாக வந்து தெரிய வருது, விசாரணையில் தெரிய வருது.
வயசான செக்யூரிட்டி 60 வயசுன்னு சொல்றாங்க.
வந்து ஆளுங்கட்சி இல்லையா, அதை வைத்துக்கொண்டு அவன் பயங்கரமாக உள்ள நிறைய சேட்டைகள் பண்ணதாக சொல்கிறாங்க. நிறைய பெண்களிடத்துலையும் இந்த மாதிரி அத்துமீறி வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தினதாக தகவல் இருக்கு.
அப்ப பாதிக்கப்பட்டது இந்த ஒரு சட்டக்கல்லூரி மாணவி கிடையாதா?
கிடையாது. ஆனால் ஒரு கல்லூரி படிக்கின்ற பொழுதே ஒரு மாணவருக்கு வந்து எப்படி ஒரு அரசியல் கட்சியில் பொறுப்பு கொடுக்குறாங்க, அதை வைத்து அவன் வந்து உள்ள போலீஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான், செக்யூரிட்டியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான். செக்யூரிட்டியோட வேலை என்ன? ஏற்கனவே ஆர்ஜிகர் மருத்துவமனை கல்லூரி ஒரு பாடம், சிசிடிவி கேமரா வச்சிருக்கான், அந்த சிசிடிவி கேமரா வேலைன்ட்டான். அண்ணா பல்கலைக்கழகத்தில் சிசிடிவி கேமரா இருக்குன்றான், 10-15 கேமரா வேலை செய்யலன்ட்டான். அதே போல் இங்கே வந்து பார்க்கும்பொழுது பார்த்தா தொடர்ச்சியாக சம்பவங்கள் நடந்திருக்கு. அதாவது
இந்த விஷயத்துல, இந்த சம்பவத்துல இந்த பொறுக்கியோட தாட்ஸ் வந்து காமமா அல்லது பாலியல் சீண்டலுங்கிற ஒரு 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 மேம்போக்குத்தனமான ஒரு இதுவா இருக்கு.
அதே நேரத்தில் இவன் இன்ஃப்ளூயன்ஸான ஒரு ஆளாக இருக்கான் அப்படின் பொழுது,
அங்க போராட்டம் நடத்தக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவன் கொஞ்சம் அக்ரஸிவா தான் எல்லார்ட்டையுமே ரொம்ப காட்டு முன்னாடி தரமா தான் நடந்துப்பாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அப்படி காட்டு மிராண்டித்தனமாக நடப்பவர் மீது நிர்வாகம் என்ன பண்ணும், நடவடிக்கை எடுக்கணும். நிர்வாகம் உடனே என்ன பண்ண, இப்போ ஏற்கனவே நம்ம சொன்னது போல தான் ஒவ்வொரு கல்லூரிக்கும் ஒரு காவல் நிலையமாக வைக்க முடியும். என்ன கேட்டால் கஞ்சா எங்கடா கிடைக்குதுன்னு கேட்டால் கல்லூரி வளாகத்தில் கிடைக்குதுன்றான், கொக்கைன் எங்கடா கிடைக்குதுன்றா இந்த கல்லூரி வாசலில் கிடைக்குதுன்றான். அப்படின்னும் பொழுது அந்த விஷயங்களை கட்டுப்படுத்துகிற அரசாங்கம் தான் முன்னாடி போய் நிற்கணும்.
இந்த பொறுக்கியோட மோட்டிவ் என்ன? இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அட்வொகேட் சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வெஸ்ட் பெங்காலில் சட்டக்கல்லூரி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கொல்கத்தா சட்டக்கல்லூரி மாணவியோட பாலியல் பலாத்கார வழக்கில் பின்னணியில் இருப்பது என்னென்ன காரணம்?
கொல்கத்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜிகர் மருத்துவமனை கல்லூரியில் வந்துட்டு பயிற்சி மருத்துவராக இருந்த ஒரு பெண் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கள் கொடூரமான முறையில் கற்பழித்து படுகொலை செய்யப்பட்டு அது ஒரு வருஷம் கூட முடியல. அந்த அந்த சம்பவமே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இந்தியா முழுவதும் ஏற்படுத்தி உச்சநீதிமன்றம் சூமோட்டோவாக அந்த வழக்கை எடுத்து விசாரித்தாங்க. Senior advocate Kapil Sibal appear ஆனார். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அதை கலைக்கிறாங்க. கலைச்சி என்ன பண்ணுறாங்க கேட்டால் லோக்கல் போலீஸை விசாரிப்பாங்கன்றாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிங்கன்னா சிபிஐ விசாரிக்கும் அப்படின்ற மாதிரியான பல்வேறு விஷயங்கள் நடைபெற்று தான் அதில் வந்து அந்த காவலாளி தான் குற்றவாளி, அதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் ஒருத்தர் இருந்தார், அவர் தான் இதில் வந்து ஒரே ஒரு குற்றவாளி அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அவரும் சிறைக்கு போயிட்டார். அதில் சப்சிக்வெண்ட்டாக அந்த கல்லூரி நிர்வாகத்தில் வந்து பல்வேறு சிக்கல்கள் இருந்து இந்த பொண்ணு வெளில காட்டினாங்க.
அதனால வந்து அந்த முதல்வரும் இதில் தொடர்புடைய ஆளாக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவரையும் விசாரிச்சாங்க. இடி ரெய்ட்லாம் நடந்துச்சு. அது நடந்து முடிஞ்சு அதனுடைய வடுவே இன்னும் ஆறாத ஒரு சூழல் இருக்கும் பொழுது திருப்பி
ஒரு வருஷத்துக்குள்ள திருப்பி சட்டக்கல்லூரி மாணவி அதே கொல்கத்தாவில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க.
இது கொல்கத்தா சிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு சட்டக்கல்லூரி மாணவி வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் கொடூரமான முறையில் வந்து கற்பழிக்கப்பட்டு அதை வந்து வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து இந்த பெண் வந்து காலில் விழுந்து அழுது புலம்புறாங்க. அப்போ கூட அவங்கள வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள வந்து கன்சிடரே பண்ணாமல் இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிற நபர்கள்னு பார்க்கின்ற பொழுது 2 அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய 2 மாணவர்கள், ஒரு முன்னாள் மாணவர், 2 செக்யூரிட்டி, அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி. இதுலேருந்து நமக்கு ஆமாம் செக்யூரிட்டி நபர்கள் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருப்பதாக வந்து தெரிய வருது, விசாரணையில் தெரிய வருது.
வயசான செக்யூரிட்டி 60 வயசுன்னு சொல்றாங்க.
உடனே வந்து இந்த தகவல் வந்து காட்டு தீ போல பரவுது. அதில் வந்து இந்த மனோஜித்ன்ற ஒரு பையன் வந்து முன்னாள் மாணவர். அவன் 2007 கல்லூரிக்கு வரான். அதுக்கப்புறம் வந்து கல்லூரி விட்டு போயிடுறான். திருப்பி 2017 வந்து ஜாயின் பண்ணுறான். 2022 வரையும் படிக்கிறான். படித்து முடித்த பிறகு அவன் அந்த கல்லூரியோடு தொடர்பில் இருக்கான். ஏன் தொடர்பில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இவன் மம்தா பானர்ஜி அவருடைய அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய திரிணாமுல் கட்சியில் மாணவர் அணியில் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பாளராக இருக்காங்க. அந்த மாணவர் அணி பொறுப்பை வைத்துக்கொண்டு ஆளுங்கட்சியிலேயே அதை வைத்துக்கொண்டு அவன் பயங்கரமாக உள்ள நிறைய சேட்டைகள் பண்ணதாக சொல்கிறாங்க. நிறைய பெண்களிடத்துலையும் இந்த மாதிரி அத்துமீறி வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தினதாக தகவல் இருக்கு.
அப்ப பாதிக்கப்பட்டது இந்த ஒரு சட்டக்கல்லூரி மாணவி கிடையாதா?
கிடையாது. இந்த மாணவி மட்டும்தான் முன் வந்து புகாராக கொடுத்திருக்கிறார். பலர் வந்து புகார் கொடுக்கல. இப்போ காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதை விசாரிக்கணும் அப்படின்னு உள்ளே இறங்கி பார்க்கும்பொழுது தான் இந்த மனோஜித் அப்படின்றவருடைய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவன் வந்து மேற்கு வங்காள முதல்வர் வீடு இருக்கக்கூடிய அந்த பகுதியை சார்ந்த ஒரு பையன்.
மம்தா பானர்ஜி.
அந்த பகுதியில் தான் அவங்களுடைய வீடு இருக்குது. கொஞ்ச நாளாக வந்து அவங்க அப்பா கூடயும் பேச்சுவார்த்தை இல்லாதனால தனியாக ஏதோ ஒரு ரூம் எடுத்து அவன் தங்கியிருக்கான். ஆனால் இவன் இந்த அரசியல் ரீதியான செயல்பாடுகளை வந்து ஏதோ ஒரு அவனுடைய சமூக வலைதள பக்கத்தில் பார்க்கும்போது எப்பயுமே வந்து யாராவது ஒரு எம்பியோடோ எம்எல்ஏவோடோ இருக்கிற மாதிரியான பதிவுகளை போட்டுக்கொண்டு இது மாதிரி இருக்கான். ஆனால் ஒரு கல்லூரி படிக்கின்ற பொழுதே ஒரு மாணவருக்கு வந்து எப்படி ஒரு அரசியல் கட்சியில் பொறுப்பு கொடுக்குறாங்க, அதை வைத்து அவன் வந்து உள்ள போலீஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான், செக்யூரிட்டியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான். செக்யூரிட்டியோட வேலை என்ன? ஏற்கனவே ஆர்ஜிகர் மருத்துவமனை கல்லூரி ஒரு பாடம், சிசிடிவி கேமரா வச்சிருக்கான். அந்த சிசிடிவி கேமரா வேலைன்ட்டான். அண்ணா பல்கலைக்கழகத்தில் சிசிடிவி கேமரா இருக்குன்றான், 10-15 கேமரா வேலை செய்யலன்ட்டான். அதே போல் இங்கே வந்து பார்க்கும்பொழுது பார்த்தா தொடர்ச்சியாக சம்பவங்கள் நடந்திருக்கு. அதாவது
இந்த விஷயத்துல, இந்த சம்பவத்துல இந்த பொறுக்கியோட தாட்ஸ் வந்து காமமா அல்லது பாலியல் சீண்டணுங்கிற ஒரு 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 மேம்போக்குத்தனமான ஒரு இதுவா அது?
இல்லை, இவனுடைய பார்வையே ஒரு தவறான பார்வையாக இருந்திருக்குது. ஏன்னா இவன் வந்து ஒருத்தரை இது மாதிரி செஞ்சிருக்க வாய்ப்பில்லை. தொடர்ச்சியாக இவன் பல்வேறு வழக்குகள், பல்வேறு பல்வேறு சம்பவங்கள் செய்திருப்பான். ஆனால் எல்லாரும் அச்சுறுத்த பயந்து, ஏன்டா இவன்கிட்ட பணம் இருந்திருக்கு, அதே நேரத்தில் இவன் இன்ஃப்ளூயன்ஸான ஒரு ஆளாக இருக்கான் அப்படின் பொழுது,
அங்க போராட்டம் நடத்தக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவன் கொஞ்சம் அக்ரஸிவா தான் எல்லார்ட்டையுமே ரொம்ப காட்டு முன்னாடி தரமா தான் நடந்துப்பாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அப்படி காட்டு மிராண்டித்தனமாக நடப்பவர் மீது நிர்வாகம் என்ன பண்ணும், நடவடிக்கை எடுக்கணும். நிர்வாகம் உடனே என்ன பண்ண, இப்போ ஏற்கனவே நம்ம சொன்னது போல தான் ஒவ்வொரு கல்லூரிக்கும் ஒரு காவல் நிலையமாக வைக்க முடியும். என்ன கேட்டால் கஞ்சா எங்கடா கிடைக்குதுன்னு கேட்டால் கல்லூரி வளாகத்தில் கிடைக்குதுன்றான், கொக்கைன் எங்கடா கிடைக்குதுன்றா இந்த கல்லூரி வாசலில் கிடைக்குதுன்றான். அப்படின்னும் பொழுது அந்த விஷயங்களை கட்டுப்படுத்துகிற அரசாங்கம் தான் முன்னாடி போய் நிற்கணும்.
இந்த பொறுக்கியோட மோட்டிவ் என்ன சார் இந்த சம்பவத்துல?
சார்? இவனுடைய மோட்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது தொடர்ச்சியாக செய்கிறான் சார். இவன் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர். இவன் இதை பண்ணிக்கிட்டே வந்திருக்கான். ஒரு கட்டத்தில் இவன் இப்போ இன்னைக்கு மாட்டியிருக்கானே தவிர இதற்கு முன்னாடி எத்தனை விஷயங்கள் இவன் சிக்கியிருக்கிறான். இப்போ காவல்துறை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய மாணவர் அணி செயலாளரே அவரே பேசுகிறாரு. மாநில செயலர் என்ன சொல்கிறாங்கன்னா, 2017 வந்து கட்சியில் சேர்ந்தான், கட்சியில் சேரும்போது நல்ல பையன் தான் இருந்தான், இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டான், நாங்கள் என்னங்க ஆருடமாங்க பார்க்க முடியும்? இப்போ வந்து இந்த வழக்கினுடைய விசாரணையை நாங்கள் வந்து தீவிரமாக முடுக்கி விட்டுருக்கோம். அதனால் வந்து இப்போ குற்றவாளிகள் ஒரு 3 பேரை கைது பண்ணியிருக்கோம், மற்றவர்கள் மீது வந்து விசாரணை நடந்து கொண்டு இருக்கு, நாங்கள் யாரையும் தப்பு விட போகிறதில்ல அப்படின்ட்டாங்க. அங்கேயும் இதே அரசியல் தான். உடனே பாஜகவினர் என்ன பண்ணுறது கேட்டிங்கன்னா, இதை ஒரு பெரிய அரசியலாக பண்ணுறது. அவங்க என்ன பண்ணுறது, பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் பெண்களுக்கு எதிரான கொடுமை எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு அவங்க ஒரு ட்விட்டர் பதிவை போட இப்படி போயிட்டு இருந்துச்சு. ஏற்கனவே ஆர்ஜிகர் மருத்துவமனை கல்லூரியில் அந்த சம்பவம் நடந்தபோது மம்தா பானர்ஜி ரோட்டில் இருந்து பேரணி நடந்துட்டாங்க.
ஆமா.
இது வரைக்கும் இந்தியாவிலே அப்படி ஒரு நடந்தில்லை. சொந்த மாநில சொந்த முதல்வர் இறங்கி பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு போயிட்டாங்க. அப்போ அது நடந்து முடிக்கிறதுக்குள்ள ஒரு சட்டக்கல்லூரி, நீங்கள் பாருங்கள், மருத்துவர்கள் இந்த சமூகத்திற்கு முக்கியமான ஒன்று, உடம்பு சரியில்லையோ ஏதோ உயிர் போகிற காரணத்திலையோ அவங்க நம்ம உயிர் கொடுக்க போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் படிக்கின்ற சட்டக்கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பொழுது
அப்படின்னா வெஸ்ட் பெங்கால்ல, கொல்கத்தாவில் கல்லூரிகள்ல பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் இருக்கா?
கண்டிப்பாக அது மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதுனால தான் இப்படி ஆகுது. நடந்து ஒரே வருஷத்தில் சார், நான் என்ன சொல்கிறேன், ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆக்ஷன் எடுத்து அந்த ஒரு குற்றவாளியோ 2 குற்றவாளியோ 3 குற்றவாளியோ அந்த வழக்கிலே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு எக்ஸாம்பிள். இப்போ நம்ம சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் வந்துட்டு இந்த பையன் அஜித்குமார் இறந்து போனார். ஆனால் இவர் நகை விஷயத்தில் இறந்து போகிறாரு. அங்கே ஒருத்தன் கற்பழிக்கப்பட்டு அவனை எப்படி கூட்டு போனாங்க தெரியல. ஆர்ஜிகர் மருத்துவமனை கல்லூரியில் அழகாக அவர் தோள் மேலே கை போட்டு பத்திரமா கூட்டு போனாங்க. ஒரு அடி கூட அடிக்கல.
குற்றவாளிக்கு பாதுகாப்பு கொடுத்து,
ஆமாம் ஆமாம், பாதுகாப்பு கொடுத்து பண்ணாங்க. அப்போ எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, ஒரு கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸை எப்படி டீல் பண்ணணும்,
அப்போ ஒரு கிரைம் நடக்குதுன்னா, குற்றம் நடக்குதுன்னா தமிழ்நாடு அரசு எப்படி ஹேண்டில் பண்ணுது? இதே வட இந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கம், அந்த போலீஸ் காவல்துறைகள் எப்படி ஹேண்டில் பண்றாங்க?
எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றதான் விஷயம். அப்படி இருக்கும் பொழுது அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை ஒரு விஷயமாக அது 10ஓட 1 11 அப்படின்ட்டு போயிடுறான். ஆனால் இதுவும் தவறு, அதுவும் தவறு தான். இதுவும் தவறு, இது மூர்க்கத்தனமாக உள்ளே இறங்குறாங்க, அது ஒன்றுமே கண்டுக்காம விட்டுறாங்க. அப்படின்னும் பொழுது அங்கே அந்த கைது செய்யப்படுறாரு, சிறைக்கு அனுப்பப்பட்டார். அது விசாரணை நடந்தது, விசாரணை நடந்து அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவன் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுவான், பொது மன்னிப்பு அது இதுன்னு சொல்லி என்ன பண்ணுவான், ஒரு 5-10 வருஷத்தில் வெளில வந்துட போகிறான். ஆனால் அங்கே இறந்து போனது ஒரு மாணவி இல்லை, அந்த உயிர் திருப்பி கிடைக்குமா? அவங்க அப்பாவை கூட பார்க்க இல்லை நீங்கள் கடைசி வரைக்கும். அதே மாதிரி இன்னைக்கு இந்த மாணவியை கொலை செய்திருந்தால் என்ன பண்ணுவது?
சட்டக்கல்லூரி மாணவி
சட்டக்கல்லூரி மாணவரையே இப்போ ரொம்ப துன்புறுத்தி நிர்வாணமாக்கி வீடியோ எடுத்து அந்த வீடியோ வைத்து நீ வெளியில இல்லை சொன்னா நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் நீ வரணும் அப்படின்னு சொல்லி இவன் மிரட்டப்பட்டிருக்காருன்னா இது உச்சபட்சமான ஒரு ஒரு கொடூரமான ஒரு செயல். அப்படி இருக்கும் பொழுது சார், இது வந்து மேலை நாடுகளை போல இவர்களுக்கெல்லாம் 10-15 நாள்லேயே தண்டனை நிறைவேற்றணும் சார்.
இந்த மாதிரி பொறுக்கிங்களா என்ன சார் பண்ணணும்?
10-15 நாள்லேயே இவர்கள் மீதான தீவிரமான ஒரு நடவடிக்கை எடுத்து,
இல்லை கூப்பிடும் போதெல்லாம் வரணும்னு நிர்வாணப்படுத்தி ஃபோட்டோ எடுத்து ரேப் பண்ணி வச்சு அந்த வீடியோலாம் எடுத்து கூப்பிடும் போது வரணும்னு சொல்கிறாங்களே.
அதுதான் மன ரீதியாக சைக்காலஜிக்கல் டிசார்டர் சார் இது. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் எல்லாம் வந்து சிறையிலே ஒரு மருத்துவமனையில் சேர்த்து இவங்களை வந்து பைத்திய ஒரு ஒரு என்ன கேட்டால் இவங்களுடைய பைத்தியத்தை தெளிவைப்பதற்கான வைத்தியங்கள் கொடுக்கணும் சார்.
இத்தனைக்கும் அரசியல்வாதியாகவும் இருக்கான், கல்லூரிலையும் ஒரு பொறுப்பில் வேலை பார்க்குறான், காலேஜில் ஒர்க் பண்ணுறவங்கன்னா எவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க.
சார் 2000 இங்கே பாருங்களேன், பதிவு என்ன சொல்லுதுன்னா 2007 கல்லூரியில் சென்று வெளில வந்துட்டான்றாங்க சார்.
அரசியல்வாதியாக இருக்கிறவங்க எவ்வளோ சமூக பொறுப்போடு இருக்கணும்.
அதற்கு பிறகு 2017 சேர்றான் சார். அப்போ எத்தனை வருஷம் பாருங்கள் சார் இவன் இந்த காலேஜுக்குள்ளேயே சுற்றிருக்கான். அப்போ அந்த காலேஜுக்குள்ளே என்னென்னவோ விஷயங்கள் இவன் செஞ்சிருப்பான்.
அப்போ அந்த பெண்கள் மீது இருந்த மோகம், அந்த லஸ்ட்டு தான் காரணமா இவனை திருப்பி காலேஜில் கண்டினியூ பண்ண வைக்கிறதுக்கு?
கண்டிப்பாக இருந்திருக்கும்.
அதன் அடிப்படையில் தான் இப்போ இந்த பெண்ணோட சம்பவம் நடந்திருக்கா, சட்டக்கல்லூரி மாணவியோட அந்த பாலியல் பலாத்கார வழக்கம்.
கண்டிப்பாக அவனுடைய மோட்டிவ் படிப்பதோ இல்லை அவனுடைய மோட்டிவ் வந்துட்டு என்ன கேட்டிங்கன்னா ஒரு வழக்கறிஞராவதோ எதுவோ கிடையாது. இவனும் அந்த அதே கல்லூரியில் முடித்தவன் தான் சொல்கிறாங்க LLB. அவனுடைய மோட்டிவ் அது கிடையாது. இதை வைத்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, இன்றைக்கே கூட 1000 வழக்கறிஞர் இருந்தாலும் கூட ஒரு 100 150 பேர் தான் சார் நீதிமன்றத்தில் போய் பேசுகிறாங்க, வாதிடுறாங்க, சண்டையிடுறாங்கன்னும் போது ஏதாவது ஒரு நீதியை பெற்று தர வேண்டும் என்று சொல்லி போராடுகிறார்கள்.
ஆர்குமெண்ட்ஸ்.
மற்றவர்கள்லாம் நம்ம பார்க்கும்போது ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம், பஞ்சாயத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம்ல. நீதிமன்றங்களே தாமாக முன் வந்து எத்தனை வழக்குகள் அவங்க சொல்கிறாங்க. இப்போ கூட
ஒரு மருத்துவ கல்லூரிங்கிறப்ப அந்த மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்கள் சாஃப்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சட்டம் படிக்கக்கூடிய கல்லூரியிலே இதுதான் நிலைமையா? அந்த சட்டம் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவிகளுக்கே இதுதானா அப்படின்னு பார்க்கும் பொழுது
அதுதான் இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாக பூதகரமாக கிளம்பி இருக்குது. காரணம் என்ன கேட்டால், கல்வி நிலையங்களில் இன்றைக்கு போதிய பாதுகாப்பு இல்லை. ஒவ்வொரு மாநிலமாக நம்ம பிரித்து பார்த்தாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமா இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கு. அப்போ தேசிய அளவில் இதுக்கு வந்து ஒரு கடுமையான சட்டம் இயற்றப்பட்டால் தான் இந்த பாலியல் சீண்டல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அந்த இடத்துல போய் நீங்கள் அரசியல் பார்த்து மம்தா பானர்ஜி ஆட்சி, பாஜக ஆட்சி, திமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி, இதெல்லாம் இந்த இடத்துல நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் அரசியல் பண்ணிட்டு போயிடுவீங்க. நீங்கள் நல்லா தெரியும் உங்களுக்கு. பகல்காமில் போயிட்டு அங்கே என்ன இப்போ பொதுமக்கள் தானே சார் சாவறான், அங்கே என்ன போய் அரசியல்வாதி, எம்பி, எம்எல்ஏ சுட்டானுங்க அவனுங்க. எத்தனையோ வாட்டி போகிறாங்க வராங்க, அவங்க மீதாக தாக்குதல் நடக்குது. அப்பாவி சார், அப்பாவி ஓட்டு போட்டவன் அங்கே செத்து கிடக்குறான் சார். அந்த சூழல் தான் சார் ஏற்படுது. இப்பயும் பாருங்கள், இவங்க அரசியலுக்காக இவங்க பாட்டுக்கு பேசிப்பாங்க எங்கேயாவது ஒரு குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து. ஆனால் அங்கே ஃபீல்டில் வந்து கற்பழிக்கப்படுகிறது யார்? நம்மளுடைய பெண்கள் தான் கற்பழிக்கப்படுறாங்க. கொலை செய்யப்படுறது யார்? நம்மளுடைய பெண்கள் தான். அப்போ சட்டங்கள் கடுமையாக்கப்படும் பொழுது தான் மேலை நாடுகளில் எப்படி 10-15 நாளில் வந்து prima facie case made out ஆயிடுச்சு அப்படின்னா 10-15 நாள் இவனை காலி பண்ணுன்றான். அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கும் பொழுது தான் இது ஒரு அச்சம் வரும், ஒரு அச்சம் ஏற்படும். அதுலேருந்து தான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா தப்பிப்பதற்காக ஐயோ இது பண்ணக்கூடாதரா அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். நீங்கள் நிர்பயா வழக்கிலேருந்தே எடுத்துகிட்டு வாங்கல, தொடர்ச்சியாக எவ்வளோ நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் கூட இது தொடர்கதையாகவே இருந்து கொண்டு இருப்பது காரணம் கேட்டால் சட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு லேகை பயன்படுத்தி இவன் என்ன பண்ணுறான், கொஞ்ச நாள் ஜெயிலில் இருப்பான், திருப்பி வந்துடுவான், திருப்பி ஜெயிலில் போயிட்டு வந்தாலும் ஹீரோ ஆயிடுறான் சார். இவனுக்கு பாட்டு போட ஆரம்பிச்சிடறான் சார், ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிடறான் சார். சிறைக்கு அவன் என்ன குற்றத்துக்கு போகிறானே தெரில.
பிட் பாக்கெட் அடித்தாலும் போட்டுறான், அவன் ரவுடிசம் பண்ணாலும் போட்டுறான், அவன் கற்பழிவு பண்ணிட்டு வந்தாலும் போட்டுறான், அவன் மோசடி பண்ணாலும் என்ன பண்ணுறான், அவனுக்கு ஒரு ரீல்ஸ் போட்டு அவனுக்கு ஒரு ஃபாலோவர் போட்டு அது மாதிரி போயிட்டு இருக்கு சார் இன்றைக்கி சமூகம். அப்போ அதை மாற்றணும்னா சட்டத்தை மாற்றுகின்ற பொழுது ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரி சட்டங்கள் கொண்டு வருகிற பொழுது தான் இந்த மாதிரியான குற்ற செயல்கள் குறையும்.
அப்ப வட மாநிலங்கள்ல பெண்கள் மீதான அந்த பிற்போக்குத்தனமான பார்வை இன்னும் மாறவே இல்லை. பெண்களை இன்னமும் ஒரு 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 போதைப் பொருள் சார்ந்து தான் பார்க்கிறார்களா அந்த ஆண்களுடைய மனநிலை?
இல்லை, அப்படி எல்லா இடத்துலையும் நம்ம சொல்ல முடியாது சார். அங்கே ஒரு சிலர் இந்த மாதிரி பண்ணிடுறாங்க அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்த எல்லாரையுமே நம்ம குற்றம் சொல்ல முடியாது. நிறைய பெரிய இப்போ ஆர்ஜிகர் மருத்துவமனை கல்லூரிலாம் பார்த்தீங்கன்னா பல ஆண்டு காலம் இல்லை சார்.
அது ஆனா அது கொடூரமான கொலை இல்லை.
ஆமாம், அது வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கல்லூரி சார். அந்த கல்லூரியில் மருத்துவமனையில் இந்த சம்பவம் நடந்துச்சு சார். அதோட வரலாறு பெருசு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டக்கல்லூரியும் பார்த்தீங்கன்னா பலர் பெரிய பெரிய ஆட்கள்லாம் அந்த சட்டக்கல்லூரியில் படித்தவர்கள் இருக்காங்க சார். ஆனால் யாரோ ஒரு போக்கிரி அது மாதிரி பண்ணும் பொழுது அது ஒட்டுமொத்தம் எல்லாருக்குமே வந்து ஒரு அவப்பேரை ஏற்படுத்தி விடுகிறது சார்.
என்ன அந்த இடத்துல சந்தேகம் தோணுதுன்னா, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கிறதுனால இவங்க இந்த அரசியல்வாதிகள்லாம் அதை அரசியலா மாத்துறாங்களா, அல்லது இதெல்லாம் அரசியலா மாத்தணுங்கிறதுக்காகவே வாண்டடா போய் இது மாதிரி சம்பவங்களை பண்றாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு.
அதுதான் சார், அதை தான் நம்ம விசாரிக்கணும். அது விசாரிக்கிறதுக்கு ஒரு குழு வேணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒவ்வொரு மருத்துவமனை கல்லூரியாக இருக்கட்டும், இல்லை சட்டக்கல்லூரியாக இருக்கட்டும், இல்லை வேறு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் ஒரு IS department போட்டால் சார் நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்தில் நீங்கள் அரசியல் கட்சியில் ஒரு IS department எல்லா கட்சியிலும் ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னு கேட்டால் போக்கிரியாக இருக்கட்டும், திருட்டு வேலைய வழக்குகளாக இருக்கட்டும், கொலை வழக்குகளாக இருக்கட்டும், மோசடி வழக்குகளாக இருக்கட்டும், எல்லாமே கட்சியில் சேர்ந்துடுறான். 4 பேனரை போட்டுறான், கட்சியில் சேர்ந்து தலைவர் கூட க்ளோஸாக இருக்கிறேன்றான், அவர் எனக்கு மாநிலம் தெரியுன்றான், மாவட்டம் தெரியுன்றான். அப்போ இப்படிப்பட்டவர்களை நீங்கள் அரசியல் கட்சியில் இப்போ பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்டில் யார் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் ஆகலாம், எல்லாரும் ஆகலாம், அந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் குற்றரின் பின்னணி உள்ளவர்கள் வர முடியுமா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இவன் தான் நாளைக்கு டெவலப் ஆகி டெவலப் ஆகி போய் பார்லிமெண்ட் போகிறான், சட்டமன்றம் போகிறான், இப்படிலாம் ஆயிடுறான். நீங்கள் எடுத்து பாருங்கள், பாராளுமன்றத்தில் குற்ற பின்னணி உள்ளவர்கள் எத்தனை பேர். அரசியல்காரனுக்காக நிறைய பேர் வழக்கு போடுவாங்க. ஆனால் இந்த பெண்களுக்கு எதிரான குற்றம், ரேப் கேஸு, இந்த கஞ்சா கடத்தின கேஸு, அது கொலை வழக்கு, இந்த மாதிரி வழக்கு இருக்கிறவங்களும் இருக்காங்களே.
ரவுடிகள், ஆள் கடத்தல் அப்படின்னு தமிழ்நாட்டில் உள்ள சில கட்சியில கூட நிறைய பேர் இருக்கதா முதலமைச்சரே பட்டியல் போட்டாரு.
அதுதான் சார், அது பேசிக் ஸ்டேஜிலேயே நம்ம அந்த உறுப்பினர் ஆகின்ற பொழுது அவர்கள் அந்த உறுப்பினர் தகுதியை இழந்து விடுகிறார்கள்ன்ற ஒரு சட்ட திருத்தம் வந்தால் தான் சார் இந்த மாதிரி அரசியலை வச்சுக்கொண்டு அங்கே போயிட்டு என்ன பண்ணுறது, நான் அரசியல் எனக்கு அவரை தெரியும், எனக்கு இவரை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பந்தா பண்ணுறவங்களுடைய கொட்டத்தை நம்ம அடக்க முடியும் சார்.
ஓகே. ஓகே. என்னதான் நம்ம டிஜிட்டல் உலகத்தில் வாழ்ந்தாலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படிங்கிறது இங்கே தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப வேதனையாகவும் வருத்தமாகவும் இருக்குது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இங்கே குறைய வேண்டும். பெண்களுக்கு எதிரான மனநிலையை இங்கே அனைத்து ஆண் சமூகத்தினர் மத்தியிலும் மாற வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி, இனிமேல் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கவே கூடாது அப்படிங்கிறதையும் முன்வைத்து நிறைய விஷயம் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.